அஸ்ஸலாமு அலைக்கும், hi family, welcome back to Rizu Sara's world channel. So இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இந்தியா வந்த அடுத்த நாள் வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. அதை தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். ஸோ மார்னிங் வந்து என் நான் சஹர் வச்சுட்டே தூங்கிட்டேன். சஹருக்கு வந்து இங்கே இந்தியா வந்தால் சிம்பிளாக வந்து டிஃபன் ஏதாவது தான் சாப்பிட்டுப்பேன் நான் வந்து சஹருக்கு. எப் நோம்பில் இரு இருந்தால் சப்போஸ் அங்கே என்ன ஸ்ரீலங்காவிலனா தான் சோறு, இங்கே வந்து நான் டிஃபன் தான் சாப்பிட்டுப்பேன். ஏன்னா லைட்டாக சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ அதனால நான் சஹருக்கு நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு, என் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு கிளம்பிட்டார். அன்றைக்கி வந்து மத்தியான ஷிஃப்ட் அவருக்கு. ஸோ ஆஃப்டர்நூன்லாம் கிளம்பிட்டார், செவன் எயிட்டுக்கெலாம் வந்துடுவார். ஸோ அதனால வந்து இஃப்தாருக்கு அவர் என் கூட இருக்க மாட்டார். ஆனால் வந்து ரெண்டு பேரும் சஹர் செஞ்சுட்டு அவர் வந்து போயிட்டார் வேலைக்கு. ஸோ இந்த தோசை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷேஹமாக்கு. ஸோ இங்கே வந்து எப்போவுமே அவங்க இந்தியாவில் இருக்கும்போது அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து முட்டை தோசை தான் அவங்களுக்கு. அது கூட நெய் போட்டு கொடுத்தாங்கன்னா போ போட்டு கொடுத்தேன்னா அவங்களுக்கு அதுவே போதும், புட்டு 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 சாப்பிட்டுப்பாங்க. சட்னியோ எதுவுமே தேவையில்லை, வெறும் வெறுமே அந்த முட்டை தோசையை மட்டும் சாப்பிட்டுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மாவு கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டு அதில் வந்து முட்டை ஒன்று இல்லைன்னா ரெண்டு போட்டு நான் கொடுத்துருவேன். ஸோ அதுதான் அவங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. மீன்வெல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டென் ஓ கிளாக் டென் தேர்ட்டிக்கெலாம் வந்து சைஹமாக்கும் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்டேன். ஸோ அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தான் இப்போ ஷேஹமாக்கு வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ ஷேஹமாக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு வந்து இப்போ மத்தியானம் சாப்பாடு செய்யணும். இங்கே வந்ததுலேருந்து வேலைனாலும் அவ்வளோ இதுவாக போயிட்டு இருக்குது எனக்கு வந்து. ஏன்னா வந்து காலைல சாப்பாடு, மதிய சாப்பாடு பசங்களுக்கு. ஏன்னா வந்து என் மாமியாருக்கு என் என்னோடய சமையல் வந்து தெரியாது, அதனால வந்து நானே தான் செய்யணும். அங்கே நான் வந்து அம்மா செஞ்சிருவாங்க, நான் ஊட்டி விடுறது மட்டும். ஒரு பாதிக்கு பாதி வேலை கொஞ்சம் கம்மியாகும். இந்த இங்கே வந்து முழு வேலையும் நான் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு குழந்தைங்களோடது. ஏன்னா என் மாமியார் வந்து அதை தவிர மற்ற எல்லா ஹெல்ப்புமே எனக்கு செய்வாங்க. ஆனால் சமைக்கிறது வந்து எனக்கு தானே தெரியும், அதனால நான் தான் செய்வேன். ஸோ ஒரு வழியாக மத்தியான சாப்பாடையும் செஞ்சு மத்தியானத்துக்கும் ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க குழந்தைங்க.
சரின்னு சொல்லிட்டு அப்படியே என் மாமியார்ட்ட கொஞ்சம் பாரம் கொடுத்துட்டு, சரி இஃப்தாருக்கு ஏதாவது வீட்டில் செய்யலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஸ்நாக்ஸ் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் சோம்பு, அப்புறம் சீரகம் இதெல்லாம் வந்து முழுசு முழுசாக அப்படியே போட்டுடுறாங்களா, அதனாலவே எனக்கு கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குது. நமக்கு அது செட் ஆகாது கடிப்படும் போது. ஏன்னா அது எனக்கு பிடிக்கல, அந்த ஸ்மெல்லே பிடிக்க மாட்டேங்குது. அதனால சரி வீட்லேயே நம்ம செஞ்சிடலான்னு சொல்லி இங்கே வந்து எல்லா நாளுமே நான் வந்து சரியாக ஒரு ஏழாவது நோம்போ எட்டாவது நோம்புக்கு தான் இந்தியா வந்தேன். ஸோ அந்த எட்டாவது நோம்புலேருந்து அடுத்த எல்லா நோம்புக்குமே வந்து ஒரே ஒரு நாள் தான் வெளியே வாங்கி சாப்பிட்டேன். அதுலேயே எனக்கு பிடிக்கல. சரின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கடுத்து எல்லா நோம்புமே வந்து வீட்டில் தான் நான் இஃப்தார் செ இஃப்தாருக்கு எல்லாம் செஞ்சேன். ஸோ அன்றைக்கி வந்து செமன், அதுக்கப்புறம் கேரட், கிழங்குலாம் போட்ட ஒரு டேஸ்டியான சம்பல் செஞ்சு பெட்டிஸ் செஞ்சுட்டேன். பப்பாயா சர்பத் செஞ்சுட்டேன், பப்பாளி பழ சர்பத் செஞ்சுட்டேன். அப்புறமேட்டு ஸ்வீட் மெலோன் வந்து கட் பண்ணி கொஞ்சம் சர்க்கரை போட்டு வச்சுட்டேன். கஞ்சி வந்து என் மாமனார் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவார், நான் நோன்பு வைக்கிறேன்றதுனால அங்கேருந்து பள்ளியிலேருந்து பக்கத்தில் தான் எங்கள் பள்ளி. ஸோ அங்கேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுவார் க கஞ்சி. ஸோ எனக்கு வந்து கஞ்சி வந்து நான் ரொம்பலாம் குடிக்க மாட்டேன், கொஞ்சமாக தொட்டு மட்டும் சாப்பிட்டுப்பேன். அந்த ஸோ ஷார்ட் ஈட்ஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டுப்பேன். அதுக்கு மட்டும்தான் எனக்கு வந்து கஞ்சி தேவை. அதுக்கப்புறம் எடுத்து வந்த கஞ்சி அங்கேயே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிப்போம். ஒரு வழியாக இஃப்தார்லாம் முடிச்சதுக்கப்புறம் தொழுது எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன்.
சொல்லி
ஸோ அதுக்கப்புறமா வந்து டிமார்ட்னு சொல்லி ஒரு பெரிய ஷாப்பிங் மால் ஒன்று இங்கே கட்டியிருக்காங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான். ஒரு twenty to twenty five minutes வந்து எங்கள் வீட்டிலேருந்து போவோம் அங்கே போகிறதுக்கு. ஸோ அங்கே வந்து இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லா கிச்சன் ஐட்டம்ஸுமே அங்கே வந்து இருக்குது. ஸோ நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும்போதே என் ஹஸ்பண்ட் எப்போ பாரு சொல்லிகிட்டே இருப்பார், அவங்க இந்தியா நீ வந்தேன்னா கண்டிப்பாக வந்து டிமார்ட் போகணும், டிமார்ட் போகணும், ஏன்னா வந்து விலைலாம் ரீசனபிளாக இருக்குது, ரொம்ப ரீசனபிளாக இருக்குது, கண்டிப்பாக போகணும் போகணுன்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ எனக்கும் வந்து தலையில் படலை, நான் அதை தலையில் எடுத்துக்கல, சரி ஓகேன்ட்டு விட்டுட்டேன். ஆனால் வந்து டிமார்ட் போனதுக்கு அப்புறம் தான் அதோட அருமையே தெரிஞ்சுது. ஏன்னா வந்து ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் சும்மா ஒரு டீ கப் நம்ம வந்து ஒரு அஞ்சு டீ கப் எடுக்கிறதுனாலே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க, குறைஞ்சது டூ தௌசண்ட் ஆச்சும் சொல்லுவாங்க. அந்த வகையில் எனக்கு வந்து இங்கே டிமார்ட் வந்தது வந்து எனக்கு அப்படியே அது என்னமோ லக் அடித்த மாதிரி இருந்துச்சு. எடுத்தேன் எல்லாம் நாலஞ்சு டீ கப்பை தூக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ ரீசனபிளாக இருந்துச்சு எனக்கு இந்தியாவில் வந்து அவங்க அந்த வச்சிருந்த ப்ரைஸ் வந்து அதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு நாலஞ்சு டீ கப் எடுத்துட்டேன். அப்படியே எடுடா எல்லாத்தையும் சொல்லிட்டு அது கூடவே கூல் நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற கிளாஸ்லேருந்து ஸ்பைசஸ் போடுற அந்த பாட்டில்ஸ்லேருந்து எல்லாமே தேவையான எல்லாமே இருந்துச்சு. சரின்னு சொல்லி எல்லாம் ஒன்றொன்னா ஒன்றொன்னா வாங்கிட்டேன். அதுவும் இல்லாமல் அங்கே இந்த டூத் ப்ரஷ் வந்து செட்டோட இங்கே வந்தால் வாங்கணும்னு நான் அங்கேருந்தே நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே ரொம்ப விலையாக இருக்குது எல்லாமே. சரின்னு சொல்லிட்டு அதுவும் டூத் ப்ரஷ் எங் எனக்கு அதுக்கப்புறமேட்டு இப்போ குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா டூத் ப்ரஷ்ஷும் செட்டு செட்டாக எடுத்துக்கிட்டேன். அப்புறமேட்டு பீஜன் பிராண்டோடைய நைஃப் செட் மூணு இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து என் ஹஸ்பண்டோட என் மாமியார் வீட்டில் வந்து நான் வந்த அன்னையிலேருந்து ஒரு அந்த டூ டேஸ்க்கு வந்து நான் ஒரு ஆறு ஏழு வாட்டி கையை கட் பண்ணிட்டேன் வந்த நாள்லேருந்து அடுத்த நாள் வரைக்குமே. ஏன்னா அவ்வளோ ஷார்ப்பாக இருந்துச்சு அந்த நைஃப் எல்லாமே. பார்த்தா அது பீஜியனோடதுன்னு சொன்னாங்க என் மாமியார். டிமார்ட்டில் தாம்மா வாங்கணும் அப்படின்னு. சரின்னு ஞாபகம் வச்சுட்டே இருந்தேன். சரி வந்தால் நம்ம கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி. ஏன்னா செம்ம ஷார்ப்பு, ஈஸியாக இருக்கும் நமக்கு கறியெல்லாம் வெட்டுறதுக்குன்னு சொல்லி அதையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம இஃப்தார் வந்து அங்கே இருந்தால் நம்ம ரிலே ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து நம்ம வைப்போம் இல்லையா இஃப்தார். இந்த வாட்டி தான் நான் வைக்கல, அங்கே இல்லைன்றதுனால சரி நமக்கு உதவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கஞ்சி கோப்பை நிறைய வாங்குவேன் நான். ஏன்னா போன வாட்டி என் ஹஸ்பண்ட் அனுப்பி விட்டாரு, இந்த வாட்டியும் ஒரு ஒரு நூற்றி பத்து கிலோ அனுப்பினார் சாமான் மட்டும், வீட்டுக்கு தேவையான சாமான் மட்டும். இன்ஷால்லா அதை நான் வீடியோ ஸ்ரீலங்கா போனதுக்கு அப்புறமேட்டு நான் அதை வந்து வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் உங்களுக்கு. ஏன்னா நான் நான் இந்தியாவில் இருக்கும்போது நாங்கள் அனுப்பின பார்சல் வந்து ஸ்ரீலங்கா போய் சேர்ந்துருச்சு, அதை அப்படியே வச்சுருக்காங்க. இன்ஷால்லா நான் ஸ்ரீலங்கா போனதுக்கப்புறம் அதை வந்து பேக்கில் அதை வந்து அன்பேக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன். அதில் வந்து எல்லாமே வீட்டுக்கு தேவையான எல்லாமே போட்டுட்டாரு. அதில் தேவையில்லாதது எதுவும் இல்லாததுன்னு எதுவுமே இல்லை, எல்லாமே போட்டுட்டாரு. எனக்கு வந்து இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் மட்டும்தான் குறையா இருந்துச்சு, வாங்கணும் வாங்கணும்னு. ஸோ அதுவும் வந்து வாங்கிட்டேன். இப்போ வரைக்குமே ஒரு மூணு வாட்டி டிமார்ட் போயிட்டேன். டிமார்ட் போயிட்டு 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 இந்த கிளாஸ் ஐட்டம்ஸை தான் புதுசு புதுசாக தூக்குவேன். எல்லாம் ஒரு ஒரு நல்லா இருக்கும் எனக்கு அதை பார்க்கவே, அது அழகாக இருந்துச்சு. ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஸ்டைலில் டிசைன்ஸ்லன்னு சொல்லி. அப்போ இந்த மூணு மூணு வாட்டி போயிட்டு மூணு வாட்டியுமே வந்து கிளாஸ் ஐட்டம்ஸில் தான் எல்லாமே வாங்கிட்டேன் மாஷால்லான்னு. ஸோ வந்து என்னுடைய குறை வந்து அந்த கிளாஸ் ஐட்டம் இல்லைன்னு, ஸோ அதுவும் வாங்கியாச்சு இந்தியா வந்து. ஸோ அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு, வீட்டு பக்கத்துலேயே தான் வந்து ஒரு பார்க் இருக்குது. என் வீட்டுக்கு ஒரு ரெண்டு தெரு தள்ளின்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி. சரின்னு சொல்லி வந்து, ஏன்னா ஷேஹமாக்கு இதையும் என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தார், வந்து இந்த அந்த பார்க் போகணும். ஏன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே பெரிய பார்க்கு, செம்ம பெருசாக கட்டியிருக்காங்க அந்த பார்க்கு, சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு பெரிய பார்க்கு. ஸோ அதையும் கூட்டிகிட்டு போயிட்டு குழந்தைய கொஞ்சம் ஷேஹமாவை கொஞ்சம் விளையாட வச்சுட்டு, சைஹமா வந்து என் ஹஸ்பண்ட் கையில், ஸோ விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு திரும்பி நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். ஏன்னா வந்து நான் வீடியோட எண்டுக்கு வந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, இன்னும் பண்ணாதவங்களும் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடைய கவல். பாய்.